ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திரு ஞானசம்பந்தரமூர்த்திகள் அருளிய தேவாரம் திருக்கடைக்காப்பு மூன்றாம் திருமுறையிலிருந்து வரும். தலம் திரு ஆலவாய், பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ஆதி. செய்யனே திரு ஆலவாய் மேவிய என தொடங்குவது. ஒரு லைனுக்கு ஒரு ஆதித்தாளம். ஆதித்தாளம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். தக்க தீமின்னு எட்டு கவுண்டிங் வரும். அடுத்தது ரெண்டாவது திருமுறை, ரெண்டாவது படவுலேருந்து பார்த்தீங்கன்னா நடை மாறும், கண்ட நடை, தக்க தக்கிட தக்க தக்கிடன்ட்டு. இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை பொய்ய ராமமன கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்காகவே பையவே சென்று பாண்டியர்காகவே. சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனை அஞ்சல் என்றருள் செய்யனை ஏத்த ராமமன கொழுவும் சுடர் பத்திமன் தென்னன் பாண்டியர்காகவே. தக்கன் வேள்வி தகர்த்தருளாளவை சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை ஏத்த ராமமன குழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்காகவே. சித்தனே திரு ஆலவாய் மேவிய அட்டமூர்த்தியனே அஞ்சல் என்றருள் தொட்ட ராமமன குழுவும் சுடர் பட்டிமன்றனன் பாண்டியர்காகவே. நன்னலார்புறம் மூன்றெறியாளவை அண்ணலே அஞ்சல் என்றருள் செய்யனை எண்ணிலா அமணர் கொழுவும் சுடர் பண்ணியாற்றமிழ் பாண்டியர்காகவே. தஞ்சம் என்று உன் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்றருள் ஆலவாய் அண்ணலே வஞ்சம் செய்த மணர் கொழுவும் சுடர் பஞ்சவன் தென்னன் பாண்டியர்காகவே. செங்கண் வெள்விடையாய் திரு ஆலவாய் அங்கனாஞ்சல் என்றருள் செய்யனை கங்குலாரவன் கையறிடும் கணல் பங்க தமிழ் தென்னன் பாண்டியர்காகவே தூதன் வீரம் தொலை தருளாலவையாதனே அஞ்சல் என்றருள் செய்யனை ஏத்திலாமண குழுவும் சுடர் பார்த்திவன் தென்னன் பாண்டியர்காகவே தாவி நாணய தானறியாவகை மேவி நாய் திரு ஆலவாயாயருள் தூவிலாமண குழுவும் சுடர் பாவினான் தென்னன் பாண்டியர்காகவே என் திசை கேளாளவாய் மேவிய அண்டனை அஞ்சல் எங்கருள் செய்யனை கொண்ட ராமமண கொழுவும் சுடர் பண்டிமன் தென்னன் பாண்டியர்காகவே பண்டிமன் தென்னன் பாண்டியர்காகவே. அப்பனாலவாய் ஆதியருளினான் வெப்பம் தென்னவன் மேலுற மேதினிக்கு ஒப்ப ஞான சம்பந்தன் உரை பத்தும் செப்ப வல்லவர் தீதிலா செல்வரே செப்ப வல்லவர் தீதிலா செல்வரே. திருச்சிற்றம்பலம்.